Hi viewers, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விநாயகா கைவினை தொழிலில் வந்திருக்கோம். விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா பக்கமாக வந்துட்டு இருக்கு. ஸோ இங்கே சிலையெல்லாம் வந்து மும்முரமாக எல்லாம் வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதோட இதெல்லாம் நம்ம வியூஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிலை எப்படி வந்து அந்த அச்சீவ் செஞ்சு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு ஒரு வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஸோ கஸ்டமைஸ்டு வந்து நம்ம ஒரு சிலை புக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு கஸ்டமைஸ்டு ஒரு சில சிலை எங்களுக்கு இந்த மாதிரி மாடல்ஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான மாடல்ஸ்க்கெல்லாம் வந்து புக் பண்ணி அந்த சிலை செஞ்சுருந்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மாதிரி ஒரு சிலை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒட்டிட்டாங்க இந்த சிலை. ஸோ இது மாதிரி ஒரு புக் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணதுக்கு அந்த மாதிரி இந்த சிலை அந்த மாதிரி செஞ்சு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. தலை இதெல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பெயிண்டிங் பண்ணிட்டு நமக்கு அந்த சிலை நம்ம புக் பண்ண மாதிரி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சில பேர் வந்து புக் பண்ணாங்க, எனக்கு இந்த மாதிரி சிலைகள் வேணும்னு கேட்டது எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் அப்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒர்க்கு ஃபினிஷ் பண்ணிட்டு பெயிண்டிங் பண்ணி ஆஃபர் வந்து அவங்களுக்கு வந்து டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. ஸோ அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு சிலைகள் தேவைப்பட்டாலும் நீங்கள் அது மாதிரி வந்து முன்னாடி கூட்டியே சொல்லலாம். இப்போ ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிலைகள் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. நிறைய புது வரவுகளான சிலைகள்லாம் இங்கே வந்திருக்கு. இருந்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ நம்ம வீடியோஸில் எல்லா சிலையும் காட்டுறோம் பாருங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச சிலை வேணாலும் கூட நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு நேரில் வந்துட்டு என்னென்ன டீட்டெயில்ஸ்னு கேட்டுட்டு நீங்கள் சிலையை புக் பண்ணிக்க முடியும் உங்களால்.
Hi viewers, if you want to go for spiritual tourism and pleasure tourism, then contact the below details about Manohar Travels from Erode.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்திருக்கான புதிய சிலையை வந்து பார்க்குறோம். இந்த சிலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தடி உயரமுள்ள சிலை. இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா சிங்கத்தின் மேலே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி வந்து ஒரு ninety percent painting work complete ஆயிடுச்சு. ஸோ இது வந்து இந்த விட வந்து புது வரவோட சிலை இது ஒன்று. அடுத்தது இது ஒரு சிலை பார்த்தீங்கன்னா அதே சேம் ஹைட்டில் பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா மயில் வாகனத்தின் மீது உட்காந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், இந்த ஒரு இந்த கண் விழி காட்டுங்க, இதோட ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ விநாயகரே வந்து அந்த அந்த நேரில் உட்காந்து ஒரு நம்ம ஒரு கண்விழி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதே நீங்கள் அந்த விநாயகர் சிலை வாங்கி கொண்டு போய் வச்சு நீங்கள் ஒரு ஃபோக்கஸ் லைட் போட்டிங்கன்னா அந்த ரிஃப்ளெக்ட் ஆகும்போது அந்த விநாயகரோட கண் விழி பாருங்கள். ஸோ ரியலாக பார்க்குற மாதிரி ஒரு உயிரோட்டமாக ஒரு சிலைக்கு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லி வாட்டர் பெயிண்ட்லேயே இங்கே பண்ணியிருக்காங்க. நல்லா அனுபவம் வாய்ந்த பெயிண்டர்ஸை கொண்டு நல்லா ஒரு வண்ணமயமான ஒரு விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மயில் வாகனத்தின் மீது உட்காந்துருக்கிற விநாயகர் நம்ம இதில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கற்பக விநாயகர் பார்க்குறோம். இதில் பாருங்கள் அவரோட அந்த வண்ணமயம் எப்படி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதுக்கும் அந்த பெயிண்டிங் இந்த கையில் பாருங்கள் எவ்வளோ ஒரு ரெண்டு மூணு கலர் மிக்ஸ் ஆன மாதிரி எல்லாம் ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இந்த விநாயகர் கூட பார்த்தீங்கன்னா மான் இருக்க மாதிரி இருக்க டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பத்து அடி உயரமுள்ள விநாயகர். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற விநாயகர்லேயே உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அனதர் ஒன் ஆஃப் ஒரு விநாயகர், சேம் அதே மானில் உட்காந்துருக்கிறது. இது ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொஞ்சம் டிசைன் கலர்ஸ் வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் மட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே இந்த சிலை எந்த சிலை எனக்கு புக் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. ஸோ அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக வந்து சிலைகளெல்லாம் தயாரித்து அந்த மாதிரி அந்தளவுக்கு வண்ணம் பூசி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா upcoming July fifteens onwards booking பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ரெடியாக இருக்கிற சிலையில கூட உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் வந்து அதை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இந்த சிலையை புக் பண்ணுறதுக்குண்டான இதெல்லாம் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், அதை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ராஜ அலங்காரத்தோட கம்பீரத்தோட உட்காந்துக்கிற ஒரு விநாயகரை பார்த்துட்டு இருக்கோம். இதோட டிசைன்ஸ் பாருங்க, எந்த அளவுக்கு கலர் வந்து வேரியேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை இருக்கிற மாதிரியும் மறுபுறம் வந்து மான் இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பத்தடி உயரம் உள்ள ஒரு விநாயகர் சிலை. இதோட தோற்றம் பாருங்க, உங்களுக்கு பார்த்தாவே இந்த சிலை வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்கள் மைண்ட் செட் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சிலையும் பார்க்கும்போது எந்த சிலையை வந்து நம்ம புக் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். இந்த சிலை பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சிலை, நல்லா பார்த்தீங்கன்னா அதோட பீடமே நல்லா அகலமாக இருக்குது. ஸோ இந்த விநாயகர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு புறம் வந்து பார்த்தீங்கன்னா யானை, அந்த யானை மேலே வந்து விநாயகர் உட்காந்துருக்க மாதிரி ஒரு அமைப்பில் கொடுத்துருக்காங்க. இதோட வியூஸ் பாருங்க, இதை க்ளோஸ்அப்பில் காட்டுங்க அப்படியே இருந்துட்டு. இதில் பாருங்க அந்த டிசைன்ஸ் எல்லாம் கையிலெல்லாம் எப்படி கொடுத்துருக்காங்க. தென் அதோட ஐ கான்டாக்ட் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதோட ஃபேஸில் பார்க்கும்போது தெரியும். இதில் வந்து இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ் பெயிண்டிங் ஒர்க் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த கிரீடம்க்குலாம் அந்த ஃபினிஷிங் இன்னும் கொடுக்காம இருக்காங்க. ஸோ அது அப்கமிங் நியர்பை நீங்கள் சிலை எடுக்கிற டைமுக்கு உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நந்தி வாகனத்தின் மீது அமர்ந்த கணபதியோட இந்த சிலையோட வியூஸ் தோற்றத்தை பார்த்துட்டு இருக்கோம் ஃபுல்லாகவே. ஸோ இதில் பாருங்கள் எப்படி க்ளோஸ்அப் வந்து காட்டுங்க. ஸோ இந்த சிலையோட இது பாருங்கள் என்ன மாதிரி ஒரு அற்புதமாக ஒரு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல்லி வந்து வாட்டர் பெயிண்ட்லேயே வந்து இந்த அளவுக்கு டிசைன் பண்ணி நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்கள், ஒரு ரியலிஸ்டிக்காக எப்படி ஒரு நந்தி இருக்குமோ அந்த மாதிரி அப்படியே கொடுத்துருக்காங்க. அதோட கா ஒரு விழிகளாகட்டும், அதோட பெயிண்டிங் டிசைன்ஸ் ஆகட்டும், அது எல்லாமே வந்து உங்களுக்கு ரியலாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா அன்னம் மற்றும் மானுக்கூடிய விநாயகர். இதில் மாதிரி வந்து விநாயகர் அந்த மாதிரி அவர் கோலத்தில் இருக்கிறாரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்ட் அளவுக்கு வர்ண பூச்சி வேலை நடந்திருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே விநாயகர் போட்டுருக்கிற இந்த ஜுவல்ஸ் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் நான் வர்ணம் பூசணும். இந்த கையில் இருக்க காப்பு அந்த மாதிரி போட்டிருக்கிறதுக்கு இன்னும் சின்ன சின்ன பெயிண்டிங் ஒர்க்லாம் பேலன்ஸ் இருக்குது இந்த மாதிரி இடத்துல இருக்குதெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஒர்க் வந்து பேலன்ஸ் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீத பெயிண்டிங் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்னும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பெயிண்டிங் ஒர்க் முடிக்க வேண்டியது இருக்குது. ஸோ இன்னும் அது முடிச்சு அந்த வர்ணங்களை அடித்து முடிச்சு பார்க்கும்போது இன்னும் அந்த சிலையோட அமைப்பு நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம இந்த பெயிண்டிங் அடிச்சதுக்கப்புறம் இந்த சிலை எப்படி இருக்குன்னு அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் நம்ம பார்ப்போம். மகாராஜா தலப்பகையுடன் அமர்ந்திருக்க விநாயகர் சிலை. ஸோ இதோட டிசைன்ஸ் பாருங்க எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் வந்து ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க பெயிண்டிங் ஒர்க்கு.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் நமக்கு அணிந்திருக்கக்கூடிய அந்த நகைகள் இந்த மாதிரி இப்போ இந்த இடத்துல காட்டுங்க. ஸோ இங்கேயே இந்த மாதிரி இடத்துல என்ன பெயிண்டிங் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்குது. ஸோ ஒரு சில இடத்துல இந்த க கையில் வச்சிருக்கிறார்ல அந்த ஒரு ஆயுதங்கள் அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் பெயிண்டிங் ஒர்க் இன்னும் ஃபினிஷ் பண்ணணும். கிட்டத்தட்ட வந்து ஒரு sixty to seventy percent complete ஆயிருக்கு. இன்னும் இதோட பெயிண்டிங் ஒர்க் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோவில் இந்த சிலைகள் எப்படி இருக்கும், அதோட அமைப்பு எப்படி இருக்குன்னு நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி இந்த சிலைகள் இந்த மாதிரி உங்களுக்கு வேணும், நான் இந்த மாதிரி சிலைகள் எனக்கு புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு வேறு ஏதாவது நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்கணும்னாலும் அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் கொடுப்பாங்க. புது விதமான ஒரு இதை உப்புக்குத்திருக்காங்க. ஸோ எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் பண்ணுனா இந்த ஸ்டோன் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிசைன்ஸில். ஸோ அந்த கிளாத்லேயே ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணிட்டு அதை அப்படியே அதில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட டிசைன்ஸ் எல்லாமே தெரியும். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டோன் ஒர்க் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்ட்டு. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. மிளறக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதில் இருந்துட்டு பார்க்கும்போது அதோட டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும் நல்லாவே இருந்துட்டு அதில்.
ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் காளிங்கராயன்பாளையம் புதூரில் இருக்கின்ற ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்தில் கடந்த முப்பது ஆண்டு காலமாக செய்திருக்கிறோம். இந்த அரசாங்கத்தினுடைய என்ன சொல்லியிருக்கிறோ அதன்படி பேப்பர் கூழிலும் காகிதத்திலும் தான் இந்த அத்தனை விநாயகர் சிலையும் செய்திருக்கிறோம். இதை அடித்திருக்கின்ற வர்ணம் இது வாட்டர் கலர் என்று சொல்லக்கூடிய தண்ணீரில் எளிதில் கரையக்கூடியது. இந்த விநாயகர் சிலை கூட இவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தாலும் சாதாரணமாக காகித கூழினால் தயாரிக்கப்பட்டது. ஏன்னா நம்ம வந்து தயாரிக்கின்ற சிலைகள் ஒரு பிரம்மாண்டத்துக்காக அரசாங்கத்துக்கு கட்டுப்பாடு இல்லாத மூலப்பொருளால் தயாரிக்கப்படவில்லை என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இப்போ நம்மளோட இதில் வந்து விநாயகர் கைவினை தொழிலகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிலை வாங்கும்போது ஒரு சிலை வந்து கொடுக்குறீங்க, அதாவது துணை விநாயகர் ஒன்று. அப்புறம் வந்து இந்த பாலித்தீன் கவர் ஆல்ரெடி போன வருஷம் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க எல்லாருமே. ஸோ நீங்கள் அந்த வருஷம் அதை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க, அதை அதை பற்றி என்ன டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம்.
அதான் இந்த வருஷம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய விநாயகர் சிலை எடுக்கும்போது மழை காலமாக இருந்தது, காற்றடித்தது. அதனால் நிறையா பேர் வந்து எங்களுக்கு கவர் வேணும் வேணும்னு கேட்டாங்க. அப்போ நாங்கள் கவரை வாங்கி வைக்கவில்லை. இப்பொழுது இந்த வருஷம் எந்தெந்த எல்லா சிலைகளுக்குமே நாங்கள் கவர் வாங்கி வச்சுருக்கிறோம். அவர்கள் எடுத்து செல்லும்போது மழைக்கும் பா மழையினால் பாதிப்பில்லாமல், காற்றடிக்கும் போது தூசி பரவாமல் இருப்பதற்காக, பாதுகாப்பாக இருப்பதற்காக எல்லாத்துக்கும் ஒரு பிளாஸ்டிக் கவர் ஒன்று தயார் பண்ணியிருக்கோம். இப்போ துணை விநாயகர் வைக்கணும்னு ஒரு சில இடங்களில் அது ஒரு பெரிய பூஜை செய்வதற்கு தேவைப்படுகின்ற நிகழ்ச்சியாக இருப்பதால் எல்லா விநாயகர் சிலைக்கும் விநாயகர் சிலை உருவத்தை பொறுத்து துணை விநாயகர் சிலை ஒன்றையும் நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம்.
Okay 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 okay. So இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறையா அந்த எம்ப்ராய்டிங் அந்த ஸ்டோன் ஒர்க் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க ஃபுல்லாகவே. ஸோ இப்போ நம்ம அதில் எல்லாமே வீடியோஸ் எல்லாமே பார்த்துருந்தோம். ஸோ இது திடீர்னு உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஐடியாவா அப்படின்னு கேட்கலாம் கேட்குறேன்.
இல்லை, பொதுவாகவே வந்து அலங்காரம் ஒப்பனை என்பது கடவுளுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம். மனிதர்களே இந்த காலத்தில் நிறைய மேக்கப் என்று சொல்கின்ற அளவில் ஒப்பனை செய்து கொள்கிறார்கள். அப்போ ஒப்பனை அதாவது முக எல்லா விஷயத்திலும் நம்ம வந்து ஒரு விநாயகர் சிலை வைக்கும்போது ஒரு ஒளி பொருந்தியவராக இருக்க வேண்டும். விநாயகர் சிலை பூஜை பண்ணி நம்ம வந்து ஸ்டேஜில் வச்சு பூஜை பண்ணும்போது அவருக்கு நம்ம பவர் கொடுத்தா செய்கிறோம். அந்த பவர் கொடுக்கின்ற விநாயகர் ஒளியை நம்ம மேலே வீசணும். அந்த ஒளியானது தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு அருளையும் அன்பையும் கொடுக்கிறது. இப்போ வெறும் விநாயகர் பெயிண்ட் அடித்து மட்டும் வைக்காத ஸ்டோன் ஒர்க்கு, எம்ப்ராய்டரி ஒர்க்கு இருக்கின்ற கற்களை வைத்து அவருக்கு அழகுபடுத்தி நாம் கொடுக்கும்போது அங்கே வணங்குபவர்கள் அந்த ஃபோக்கஸ் லைட்டை அடிக்கும்போது நம்மை வணங்குபவர்களுக்கு எழுச்சியும் இருக்குது. ஒரு நல்ல கடவுளே வந்து நம்ம வந்து மின்னுகின்ற கடவுளாக இருக்கிறார். எல்லா சிலைகளுக்குமே நாங்கள் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கோம். எல்லா சிலைகளுக்குமே எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம். நீங்கள் எங்கள் இடத்துல இந்த யூ Ungal Bhavani யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெளிவாக காட்டியிருக்காங்க. நீங்கள் உங்கள் ஸ்டேஜில் கொண்டு போய் நீங்கள் வச்சு ஃபோக்கஸ் லைட் அடிக்கும்போது மக்களுக்கு பெரிய ஈர்ப்பாக இது இருக்கும்.
Okay sir. So இப்போ நம்ம இதுலேயே வந்து ப்ரீ புக்கிங் மாதிரி நம்ம சிலை சொல்லியிருந்தோம். ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி சிலை வேணும்னு கேட்டாங்க. அந்த மாதிரி சில இதுக்கு நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்களா இந்த இயர்ல இருந்துட்டு?
இந்த இயரில் போன வருஷம் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு கேட்டவங்களுக்கு அவர்களுக்கு தேவையான உருவத்தில் உயரத்தில் சிலைகளை தயார் செஞ்சு கொடுத்தோம்.
ஓகே,
எப்படியும் இந்த விநாயகர் சிலைகள் வந்து எடுத்த உடனே செய்ய முடியாது.
முன்னாடியே சொல்லிடணும்,
முன்னாடியே அந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சவுடன் எங்களுக்கு இந்த மாதிரி டிசைனில் சிலைகள் வேண்டும் என்று நீங்கள் சொன்னால், எத்தனை உயரத்தில் சிலைகள் வேண்டும் என்று சொன்னால் அதை போல் நாங்கள் தயார் செய்து கொடுப்போம். ஏன்னா செய்து கொடுப்போம்.
அதற்கேற்றவாறு நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க.
இது கேட்கின்ற வடிவங்களே சிலையை அமைத்தரலாம். இந்த வருஷம் நிறைய கேட்டவங்களுக்கு அந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு தேவை என்று சொன்னால் இந்த வருடம் முடிந்தால் செய்திருவோம்.
ஜூலை பதினான்காம் தேதி முதல் ஞாயிற்றுக்கிழமை முதல் வந்து புக்கிங் சொல்லியிருக்கேன். அன்னையிலேருந்து சிலைக்கு புக் பண்ண நேரில் வரலாமா?
ஆமாம், சிலை பதினாலு ஜூலை பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று இந்த புக்கிங் ஆரம்பிக்கிறோம். அப்போ நீங்கள் நேரில் வரலாம். அதில் ஒரு சிலைகள் சிலைக்கான தள்ளுபடியும் நாங்கள் அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுறோம்.
சிறப்பு சலுகை கொடுக்குறீங்க.
சிறப்பு சலுகை கொடுக்குறோம். அதுபோல் எங்களுடைய விநாயகர் சிலை எடுக்கிறவர்களுக்கு போன வருடம் நாங்கள் இந்த குலுக்கி போட்டு சில பேர்த்துக்கு வாட்ச் கொடுத்துருக்கோம்.
ம், இந்த smart watch கொடுங்க.
smart watch smart watch கொடுத்துருக்கோம். புடவை கொடுத்துருக்கோம். கடிகாரம் கொடுத்துருக்குறோம். சும்மா வா வீட்டில் மாட்டுகின்ற கடிகாரம் சிறப்பு பரிசுகள் கொடுக்குறோம்.
ஸோ அதே மாதிரி சிறப்பு பரிசுகளும் உண்டு. ஓகே
அது வந்து ஒரு போனஸாக கொடுக்குறோம். அது என்ன, நம்முடைய பெயர், நம்முடைய விநாயகர் கைவினை தொழிலகத்தினுடைய பெயர் அவர்கள் இல்லங்களில் இருக்க வேண்டும் ஞாபகார்த்தமாக அதை கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. அதுக்கு ஒரு ஞாபகார்த்தமாக அதுக்கு
இந்த வருஷம் அது கொடுப்போம்.
ஓகே சார், கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் போய் சேரும்.
இந்த வருஷம் குலுக்கி போட்டு கொடுப்போம். சொல்லுங்கள்.
கண்டிப்பாக எல்லாம் நேரில் வந்து நம்ம சிலைகளை பார்த்துட்டு அதுக்கு மாதிரி விநாயகர் சதுர்த்தி பக்கமாக வந்துட்டு இருக்கு, சிலைகளை புக் பண்ணுவாங்க. மீண்டும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து வந்து வியூவர்ஸ் நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம விநாயகர் கைவினையில் நடக்கும் அனைத்து சிலைகளோட வியூஸும் அதற்கு உண்டான என்னென்ன அடுத்த அப்டேட்ஸ் கொடுக்குறாங்க எல்லாமே நம்ம Ungal Bhavani சேனலில் பார்க்கலாம். நன்றி.
தொடர்ந்து மூன்று நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து வெளியிட்டு கொண்டிருக்கின்ற Ungal Bhavani யூடியூப் சேனலுக்கு ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் மேலும் மேலும் வளர்ந்து இந்த யூடியூப்பில் ஒரு சாதனையாக வர வேண்டும் என்று இந்த விநாயகர் பெருமானை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம் இருந்தது. Thank you sir.
நீங்கள் யூடியூப்பில் விநாயகர் பாருங்கள், அப்டேட் பார்த்துக்கிட்டே இருங்க. Ungal Bhavani என்பது ஸ்ரீ விநாயகர் கைவினைத்தினுடைய ஒரு சேனலாக இப்போ இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்க்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய சிலைகளை அதில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் சிலைகளை பார்த்து விட்டு எங்களுக்கு ஃபோன் செய்யுங்க. நேரிலே வந்து பார்க்க விரும்புகின்றவர்கள் ஜூலை மாதம் பதினாலாம் தேதி பதினாலாம் தேதியிலிருந்து வரலாம்.
Okay okay thank you sir.
Hi viewers, அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.